Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சுலபமான தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் இது மூணுத்துக்குமே அமேசிங்காக இருக்கும். அதுவும் மெயினாக பார்த்தோம்னா சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முட்டை ஆம்லேட் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சாப்பிட்டுட்டே இருக்கலாமான்னு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து இதே மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடல, அரை ஸ்பூன் சோம்பு, 2 கீத்து வந்து தேங்காய். இதை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் 3 தக்காளியை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பச்சையாக தான் தக்காளி போடணும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு. இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 15 போல் வெட்டி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட பூண்டு பல் நம்ம வந்து பெருசாக இருக்கிறதுனால 5 சேர்த்துருக்கோம். சின்னதாக இருந்தால் ஒரு 10 போல் சேர்த்துட்டு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வேணாம், லைட்டாக ப்ரௌன் கலர் இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க வெங்காயத்தோட. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறமா வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து நம்ம 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. அதோட வந்து கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விற்றுட்டு பாருங்கள், கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் ஒரு வதக்கி வதக்கிட்டு இதோட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப வேணாம், ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும்.
கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த சாப்பிடும்போது வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டோட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவையே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து கொதிக்கணும். 3/4 டம்ளர் தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்முலையே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் வந்து இடையில இடையில வந்து அப்பப்போ வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை, ஏன்னா தக்காளி வந்து நம்ம பச்சையாக தானே சேர்த்துருக்கோம், அதனால் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இதோட சும்மா கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் பாருங்கள், இந்த மாதிரி தெறிக்கிற அளவுக்கு கொதிஞ்சிச்சுனாலே நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து கொதிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து வெல்லம் சேர்த்தனால ஒரு 2 நிமிஷம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. வாசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இன்றைக்கி காலையில் குழம்பு வந்து தோசைக்கும் மத்தியானம் வந்து சாதத்துக்கும் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஒரே ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.